Vasantham TV நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். மீண்டும் ஒரு MalarumBhoomi நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வார வாரம் இந்த நிகழ்ச்சியினூடாக விவசாயம் சம்பந்தமான பல்வேறு விடயங்களை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் விவசாயம் என்பது ஒரு நாட்டின் மிக முக்கியமான ஒரு முதுகெலும்பாக இருக்கிறது. எனவே விவசாயத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது, விவசாயத்தில் புதிது புதிதாக என்ன நடைமுறைகள் வந்திருக்கிறது, ஒவ்வொரு மாகாணத்தை பொறுத்தவரையிலும் அந்த மாகாணத்தில் உள்ள விவசாய திணைக்களங்கள் தங்களுடைய விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான விடயங்களை புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள், இது போன்ற பல்வேறு விடயங்களோடு உங்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு விடயத்தோடு உங்களை சந்திக்கிறோம். இப்பொழுது நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள நவிண்டில் என்கிற ஒரு அழகான கிராமத்தில் இருக்கிறோம். இந்த கிராமத்தை பொறுத்தவரையிலே சேதன பசனைகளை அதிகமாக உருவாக்கக்கூடிய ஒரு கிராமமாக இந்த கிராமம் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய விஜயன் என்று சொல்லக்கூடிய ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் இந்த மண்புழுக்களை கொண்டு சேதன பசலைகளை எவ்வாறு உருவாக்குகிறார், இந்த சேதன பசலைகளினூடாக விவசாயத்திற்கு என்ன மாதிரியான நன்மைகள், அதே நேரத்தில் மற்ற பசலைகளை விட இந்த பசலையில் என்ன வித்தியாசம் இருக்கிறது போன்ற பல்வேறு விடயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்த தயாராக இருக்கிறோம்.
அதிமேதகு ஜனாதிபதி அவருடைய உத்தரவின் பேரில் நாங்கள் எதிர்கொண்டிருக்கிற இன்றைக்கு சேதன முறையிலான விவசாயத்தை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த சேதன முறை விவசாயத்தில் நாங்கள் இன்றைக்கு பாரிய அளவில் பல சவால்களை எதிர்கொண்டு சேதன முறை ரீதியான சேதன தோட்டங்களை வந்து நாங்கள் செய்வதில் வந்து விவசாய திணைக்களத்தின் உந்துகோலோட எங்களுடைய தொழில்நுட்ப ஆலோசனைகளுக்கிட பல விவசாயிகளை பயிற்றுவித்து அதனூடாக பல முன்னெடுப்பான திட்டங்களை வந்து நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை தாவரத்துக்கு தேவையான போசணமிக்க உரங்களை வந்து சேதன ரீதியாக நாங்கள் வழங்குறோம். அதில் வந்து முதலிடத்தில் இதுக்கு நிறைய மெதட் இருந்தாலும் அதில் முக்கியத்துவமான ஒரு மெதட் வந்து இந்த மண்புழு உரம். இந்த மண்புழு உரத்தை பொறுத்த வரைக்கும் மிக விரைவான முறையில் நாங்கள் கூட்டுறவை உற்பத்தி செய்தெடுக்கலாம். எங்கள்கிட்ட இருக்க குப்பை குளங்கள், பயிர் மீதிகள், மற்றது மரக்கறி கழிவுகள், மற்றது மாட்டெரு போன்றவற்றை பயன்படுத்தி இலகுவாக நாங்கள் குறைந்த ஒரு காலப்பகுதிக்குள்ளேயே நாங்கள் மண்புழு உரத்தை வந்து உற்பத்தி செய்து எடுக்கலாம். ஏன் நாங்கள் மண்புழு உரத்துக்கு நாங்கள் போகிறோம் என்றால் விரைவான ஒரு துரிதமான ஒரு உற்பத்தி. அடுத்தது தாவரங்கள் வந்து விரைவாக அகத்துறிஞ்சக்கூடிய நிலைமையில் எல்லா விதமான போஷண பதார்த்தங்களும் இருக்கும். அதோடு சகல விதமான தாவரத்துக்கு தேவையான மூலகங்கள், மாபோசன மற்றும் நுண்போசன மூலகங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். அதோடு நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த மண்புழு உரத்தை நாங்கள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கல எங்களுக்கு இதிலிருந்து மண்புழு திரவம் என்ற ஒரு பதார்த்தத்தை நாங்கள் வடிகட்டி எடுக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அதை நாங்கள் தாவரத்துக்கு நேரடியாகவே நாங்கள் மண்புழு திரவத்தை பசலை மருந்தாக நாங்கள் பயன்படுத்தலாம். இதனால் வந்து நிறைய நன்மைகள் வந்து தாவரங்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, மற்றது தாராளமான வளர்ச்சி, அதோடைய பருவத்துக்கேற்ற வளர்ச்சி, அவத்தைகள் ஒவ்வொரு அவத்தையிலையும் வந்து தாவரங்கள் வந்து சரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸை தாவரங்கள் வந்து வெளியே காட்டக்கூடிய நிலைமை இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 8 தொட்டிகளை நாங்கள் அமைத்து வர்த்தக ரீதியான மண்புழு உரங்கள் வந்து எங்களை பயிர் மீதிகள் மற்றது மாட்டர்களை பயன்படுத்தி நாங்கள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு நாங்கள் ரெட்வம் என்ற ஒரு மண்புழு உரம் வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம். சாதாரணமாக எங்கள்கிட்ட லோக்கலாக உள்நாட்டில் எங்களோட தரையில் இருக்கிற மண்புழுக்களை நாங்களுக்கு பயன்படுத்துகிறதுக்கு காரணம் என்னென்றால் அதோடைய வளர்ச்சி வந்து அடித்தளமாக இருக்கிறபடியால் அவர் வந்து அடித்தளத்தில் இருக்கிற போஷண பெருமாங்களை மட்டும் மண்ணுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறோம். ரெட்வம் வந்து மேலேயும் கீழேயும் ஒரு 60 சென்டிமீட்டர் வரைக்கும் மூவண்டி விரைவாக ஒரு உற்பத்தி. மண்புழு உரத்தை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கிற பிரதானமான நன்மைகள் நிறைய இருக்குது. என்னென்றால் இப்போ ஈஸியாக தாவரங்கள் அகத்துறிஞ்சக்கூடிய நிலைமையில் வந்து இந்த போஷண பெருமான்களை இலகுவாக வந்து இந்த மண்புழுக்கள் வந்து உற்பத்தி செய்து கொடுக்குது. அதன் கழிவுகள் மூலம் உற்பத்தி செய்து. மற்றது அந்த மண்புழு சுரப்பில் இருக்கிற அந்த அந்த ஈரழிப்பு அந்த சுரப்பி தாவரங்களோட வளர்ச்சியை வந்து துரிதமாக்குறதுல மிக பிரதானமான பங்களிப்பு செலுத்துது. இதே சாதாரண முறையில் நாங்கள் இதை கூட்டெருவை நாங்கள் உற்பத்தி செய்ய போனால் கிட்டத்தட்ட எங்களுக்கு 60லிருந்து 90 நாட்கள் வரைக்கும் தேவைப்படுற இடத்துல நாங்கள் இதை வந்து மிகவும் துரிதமாக ஒரு 45 நாளுக்குள்ளேயே நாங்கள் ஒரு நல்ல ஒரு ஹை கிரேட், அதாவது உயர்தரமிக்க ஒரு போசணமிக்க ஒரு கூட்டுறவை வந்து நாங்கள் உற்பத்தி செய்து எடுக்கலாம். இப்போ இன்றைய சூழ்நிலையில் நாங்கள் ரசாயனமற்ற சேதன முறையிலான விவசாயத்தை முன்னெடுக்கல எங்களுக்கு தேவை வந்து பயிருக்கு தேவையான எல்லா விதமான போசண பரிமாணங்களையும் நாங்கள் கொடுக்கணும். இதில் இருக்கிற இன்னும் சில நன்மைகள் வந்து நாங்கள் கண்டினியூவாக தொடர்ச்சியாக வந்து மண்புழு உரத்திலிருந்து மண்புழு உரம் நாங்கள் செய்ய 45 நாள் என்றால் 45 நாள் அடுத்த பேச்சு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் இப்போ வசதி எடுக்கிறது 45 நாள் எடுக்காது. நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு 20 21 நாளைக்கு கொடுக்கால் எங்களுக்கு தேவையான பசலை வர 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 நாங்கள் மண்புழு அகற்றி போட்டு நாங்கள் பசலையை அரிச்சு எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டியது. பிறகு நாங்கள் அதை பொதியிட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான இதுகளுக்கு பயன்படுத்தலாம். இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கூடுதலாக வந்து இதை யார் வந்து பண்ணுறாங்கன்னா வீட்டு தோட்டம் செய்கிறாங்க. இந்த வீட்டு தோட்டம் செய்கிறவங்க வந்து சில சில சின்ன பேக்குகளில், தொட்டிகளில், பூச்சாடிகளில் வந்து அவை அந்த மரங்களை வளர்க்கல அவைக்கு வந்து நிறைய பெனிஃபிட். அதாவது வந்தே சொல்லுவினம் நல்ல ஒரு எல்லாம் போட்ட உடனே நல்லா பச்சையாக இருக்குது, நல்லா கருத்து போயிருக்குது, நல்லா பூக்குது, நல்லா காய்க்குது. இப்போ இதெல்லாமே வந்து இதெல்லாம் இந்த பெனிஃபிட் வந்து இந்த இந்த பிரயோசனங்கள் எல்லாம் இந்த மண்புழு உருவால் ஈஸியாக இலகுவான ஒரு சாத்தியமான ஒரு விஷயமா இருக்குது. அதோட இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்களுக்கு நிறைய உள்ளீடுகளை வந்து தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். என்ன இப்போ மாட்டெருவோ அல்லது எங்களோட வீடுகளில் வர கழிவுகள், மற்றது பயிர் மீதிகள் முதல்ல வந்து நாங்கள் ஒன்று எரிச்சு விடுறோம் அல்லது வெட்டி தாக்குறோம். ஆனால் அதை நாங்கள் மண்புழுவை பயன்படுத்தி அதை உரமாக்கணும் என்றால் எங்களுக்கு உரமும் பெறுது, எங்களோட கழிவு முகாமைத்துவம், அதாவது எங்கள்கிட்ட இருந்த வேஸ்ட்டான பயன்படுத்த முடியாத பொருட்களை வந்து நாங்கள் பயன்படுத்தக்கூடிய நிலைமைக்கு நாங்கள் மாற்றுறோம். இப்படியான பெனிஃபிட் இருக்குது. மற்றது குறைந்த நாட்டில் அதிகூடின வினைத்திறனான பசலை உற்பத்திக்கு இது பிரதானமான ஒரு பங்கு வகிக்குது இந்த மண்புழு உரம். யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான எங்களோட விவசாய திணைக்களத்தின் கீழே நாங்கள் செய்கிற திட்டத்தின் கீழே நிறைய விவசாயிகள் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறாங்க. அவ்வளோ பேரையும் நாங்கள் ஒரு கூட்டமாக ஒரு கம்யூனிட்டி பேஸான ஒரு குழுவாக நாங்கள் இணைச்சி ஒவ்வொருத்தருக்கிடையும் நாங்கள் பரிமாற்றங்களை செய்கிறோம். சில ஆட்கள்கிட்ட மண்புழு இருக்குது, சில ஆட்கள்கிட்ட மண்புழு செய்கிறதுக்கான தொடர்பான தொழில்நுட்பங்கள் இருக்குது, மற்ற சில ஆட்கள்கிட்ட கூட்டெருக்கள் இருக்குது, எரு இருக்குது. அப்போ நாங்கள் அது எல்லாத்தையும் ஒரு பண்டமாற்று முறை மாதிரியான ஒரு தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றது கருத்து பரிமாற்றங்கள் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இடத்துல கூடி நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த விஷயம் வந்து ஒரு உற்சாகமூட்டுற ஒரு முயற்சியை இன்னும் தூண்டுற ஒரு விஷயமா இருக்குது. அதோடு இதனூடாக வர ப்ராடக்ட், அதாவது உற்பத்திகளை வந்து எல்லா ப்ராடக்டையும் எல்லா உற்பத்திகளையும் ஒன்றாக சேர்த்து நாங்கள் ஒரு காமன், அதாவது பொதுவான ஒரு பெயரோட நாங்கள் இது விவசாய திணைக்களத்தால் அத்தாட்சிப்படுத்தி இதை வந்து இது வந்து இவ்வளவு போசன பெருமானம் இருக்குது, இது இந்த ஸ்டாண்டில் இருக்கிறதுன்றதை நாங்கள் வந்து அதை வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ண போகிறோம். இதை வந்து நாங்கள் எங்களோட வீட்டிலேயோ அல்லது வீட்டு தோட்டங்கள்லேயோ நாங்கள் எங்களை வீட்டில் இருக்கிற கழிவுகளை பயன்படுத்தி இதை நாங்கள் இலகுவாக செய்யலாம். அதுக்கு நாங்கள் எங்களோட விவசாய திணைக்களத்தால் 50% மானியம் அடிப்படையில் வந்து HTP எனப்படுற ஒரு பதார்த்தத்தால் ஆக்கப்பட்ட ஒரு டேங்க் ஒன்று கொடுக்குறோம், மண்புழு தொட்டி. அந்த மண்புழு தொட்டியில் கிட்டத்தட்ட 1200 கிலோ வரைக்கும் நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நாங்கள் வந்து கீழே வந்து அதில் சாதாரணமாக இதே முறையை தான் நாங்கள் அதை போர்ட்டபுள், அதாவது எங்கேயும் கொண்டு செல்லக்கூடிய முறையில் வந்து நாங்கள் செய்யலாம். அதில் அந்த HTP டேங்குன்ற டியூரபிலிட்டி கிட்டத்தட்ட பாவனை காலம் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் அதில் கிடைக்கிற நன்மைகள் வந்து கூட சின்ன ஒரு சிறிய அளவு பரப்பிலேயே நாங்கள் எங்களுக்கு தேவையான மண்புழுவை வந்து பெரிய தொழில்நுட்ப சிக்கல் இல்லாமல் செய்யலாம். இதுக்கு வந்து நீங்கள் விவசாய திணைக்களத்தை நாடக்கில் அல்லது உங்களோட அருகில் இருக்கிற விவசாய பொதுநல நாடக்கில் கட்டாயம் உங்களுக்கான தொழில்நுட்ப உதவிகளை நாங்கள் செய்ய காத்திருக்கோம்.
வர்த்தக ரீதியான மண்புழு உரத்தை நாங்கள் தயாரிக்கல முதல்ல வந்து இதுக்கு ஒரு தேவையான தொட்டி அமைக்கும். தொட்டி அமைக்கல நாங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், செங்கல்லை பயன்படுத்தி நாங்கள் அதை கட்டியிருக்கிறோம். செங்கல்லை பயன்படுத்தி அது 4 அடி அகலமான கிட்டத்தட்ட 2.5 அடி உயரம் மற்றது 18 அடி நீளமான இந்த தொட்டியை வந்து நாங்கள் அமைச்சிருக்கோம். இந்த தொட்டியை அமைச்ச பிறகு ஏன் நாங்கள் செங்கலால் கட்டுறோம் என்றால் இந்த இது வந்து டெம்பரேச்சர், அதாவது இது 14லேருந்து 28 பாசிக்குள்ளே இதனுடைய வெப்பநிலையை வந்து நாங்கள் மேனேஜ் பண்ணணும். அதோட வந்து செங்கல் வந்து என்ன செய்யும் என்றால் தண்ணியை உறிஞ்சி வச்சிருந்து அதை திரும்ப வந்து கூலாக்கி கொண்டே இருக்கும். கூலிங் வந்து எங்களுக்கு கட்டாயம் முக்கியம். ஆரம்பத்தில் நாங்கள் இப்போ பொச்சு இந்த நிலத்துக்கு மேலே ஒரு 6லேருந்து 8 அங்குலம் அளவுக்கு நாங்கள் அந்த பொச்சி அமைத்தோம். காரணம் என்னென்றால் இந்த நீரை வந்து உறிஞ்சி வச்சிருக்கணும். அடுத்தது மண்புழுக்கள் இருந்த அவசர கால நிலைமையை வந்து சமாளிக்கிறதுக்காக இந்த மண்புழு வந்து தச்சிந்தவரை நாங்கள் ஈரடுப்பு குறைஞ்சிட்டா அவர் கீழே போய் இருந்திருக்கார். அதோட வந்து இந்த வேர்மி வாஷ் மண்புழு உர திரவம் கலெக்ட் பண்ணுறதுக்கும் இந்த பொச்சில் வந்து பெரிய அளவில் எங்களுக்கு ஃபில்டர் பண்ணி பெரிய உதவி செய்யுது. அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்வோம், வயல் மண்ணை வந்து நாங்கள் இதில் 4லேருந்து 6 அங்குலத்துக்கு போடுவோம். வயல் மண் போடலாம் அல்லது குளத்து மண் போடலாம். குளத்து மண்ணை நாங்கள் இதுக்கு மேலே போடுவோம். இதுவும் வந்து வேறு வாழ்க்கை வட்டங்களை அதில் பூர்த்தி செய்கிறதுக்கு இது வந்து பெரிய உதவி செய்யுது. அதுக்கு பிறகு நாங்கள் பிரதானமாக இதில் ஊடகமாக வந்து நாங்கள் வந்து மாட்டுருவை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த மாட்டுருவை நாங்கள் பயன்படுத்திக்கல. இந்த மாட்டுருவில் வந்து மாட்டுருவு வந்து மிகவும் மண்புழுவுக்கு ஒரு விருப்பமான ஒரு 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 பதார்த்தம் உணவாக இருக்குது. அவர் என்ன செய்வார், இதை விரைவாக வந்து உக்க பண்ணுவார். அடுத்தது எங்களுக்கு மாட்டுருவில் நாங்கள் டிரெக்டாக போடக்க நிறைய பிரச்சனை வரும். என்ன புல்லு விதை அது இது, அடுத்த கூட்டுருவை மாத்திரனால உங்களுக்கு குறிப்பிட்ட காலம் பண்ணும். அதை விட இது வந்து விரைவாக மண்புழுன்னு செய்யுது விருப்பமாக அவர் நக்குன்னு செய்வார். வேர்மி கம்போஸ்டாக மண்புழு உரமாக வந்து இதை மாற்றி தாரார். இந்த மாட்டுருவை நாங்கள் போடைக்குள்ள மிகவும் பிரதானமாக கவனிக்கணும். நல்லா காஞ்ச எருவாக இருக்கணும். காஞ்ச எருவு என்றால் பழைய எருவாக இருக்கணும், சரிதானே? அப்படி நாங்கள் பழைய எருன்றது நல்ல நல்லா காஞ்சி நல்ல டஸ்ட்டாக இருக்கிற எருவை போட்டால் நல்லது. அல்லது நாங்கள் அதை கொண்டு வந்து நல்ல பச்சை எருவை கொண்டு வந்து இதுக்குள்ளே போட்டுட்டோம் என்றால் பயங்கரமாக ஹீட் வரும். இப்போ பாருங்க, இந்த இது வந்து ஒரு நாங்கள் ஒரு 2 14 நாளைக்கு முதல் போட்ட எரு. இப்போ இது வந்து பாருங்கள், இதில் பாருங்கள், பாருங்க ஆவி பறக்குது. இங்கே ஹீட் பார்த்தீங்களா, ஆவி பறக்குது. கிட்டத்தட்ட 58லேருந்து 60 பாசி வரைக்கும் இது வெப்பநிலையில் இருக்குது. சரியானது சுட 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 இருக்குது. இது வந்து என்ன இது ஒரு காஞ்செரு தான். ஆனால் இதில் வந்து நிறைய பாக்டீரியா அதுகள் ஒர்க் பண்ணி கொண்டிருக்குது. இது வந்து ஆக்டிவாக இருக்கிறபடி அது இந்த ஹீட்டோட நாங்கள் மண்புழுவை போட்டோம்னா மண்புழு அவ்வளவும் செத்து போயிடும். மண்புழு வந்து இதை பிறகு ஆற வச்சு போட்டு தான் நாங்கள் போடுவோம். இது ஆற வைக்கிறது தான் என்ன செய்கிறோம், இந்த தொட்டிக்குள்ளே போட்டு இப்போ 2 கிழமையாக நாங்கள் தண்ணி அடிச்சு விடணும். இது எப்படியும் எங்கட இது வந்து இப்போ வெப்பநிலை வந்து குறைஞ்சு கொண்டு வருது. இப்போ இது வந்து எங்களோட டார்கெட், எங்களோட அந்த டார்கெட் வந்து நாங்கள் ஒரு 21 நாள்லேருந்து 28 நாளைக்குள்ள இந்த ப்ராசஸிங்கை முடிப்போம். இப்போ நாங்கள் மண்புழு உற்பத்தி செயல்முறையை நாங்கள் பார்ப்போம். இதில் வந்து நாங்கள் வேறையாக பிரித்து இந்த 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 தொட்டிக்குள்ளே வந்து மண்புழுவுக்கு தேவையான சாப்பாடை கொடுத்து நாங்கள் மண்புழுக்களை வந்து உற்பத்தி செய்து கொண்டிருக்கோம். பார்த்திங்கன்னா மண்புழுக்கள், மண்புழுவோட குட்டி எல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மண்புழு இதில் ஆண் பெண் அன்று இந்த மண்புழுவில் இல்லை. ஒரு மண்புழு வந்து ஒரு ஒரு வாழ்நாளில் கிட்டத்தட்ட 1500லேருந்து 3000 வரைக்கும் தன்னால் ஒரு தன்னை இனத்தை பெருக்கக்கூடிய சக்தியை வரைக்கும் இருக்குது. குறைஞ்சது 1லேருந்து 2 முட்டை போட்டு பிறகு அதிலிருந்து புதுசாக மண்புழுக்கள் வரும். பார்த்திங்கன்னா அந்த ரெட் பாம்புன்னு சொல்கிறது இவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நாங்கள் இனப்பெருக்கிறதை, இதை வந்து இனப்பெருக்கிறதுக்காக நாங்கள் பயன்படுத்துகிறோம். மண்புழுக்களை வந்து விரைவாக பெருக்கி போட்டு போகிறது. இப்போ எங்களுக்கு நாங்கள் இப்போ குறைந்த அளவான மண்புழுக்களை தான் நாங்கள் வேண்டி பிறகு நாங்கள் இதை பெருக்கி போட்டு தான் நாங்கள் அதுக்குள்ளே கொண்டு போய் மண்புழு ஒரு தொட்டிகளுக்குள்ளே போட போகிறோம். அடுத்தது இதில் வந்து இந்த மண்புழு உர தொட்டியை பயன்படுத்தி இந்த அட்டைகள் மற்றது இந்த சிலந்தி இப்படியான இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவார். எப்பயுமே வந்து இதை வந்து நாங்கள் கண்டினியூவாக தொடர்ச்சியாக வந்து ஈரழிப்பை இந்த இப்படி ஈரழிப்போடு இருக்கிறத நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். ஸோ தான் ஈரழிப்போடு இருக்கிறத பார்த்துக்கொள்ளணும். இதுக்கு பிறகு நாங்கள் வந்து இதை வந்து பிறகு நாங்கள் இன்னும் ஒரு தொட்டிக்கு மாற்றி இதை வந்து பாரிய அளவில் பெருக்குவோம். பிறகு பெருக்கின பிறகு திரும்ப நாங்கள் செய்வோம். நாங்கள் இந்த எருவெல்லாம் மாறின பிறகு அதுக்கு பிறகு மண்புழு உர தயாரிப்புக்கு ரெடி ஆயிரும். அதிலிருந்து நாங்கள் உற்பத்தி செய்த மண்புழுக்கள், மண்புழு குட்டிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து நாங்கள் இதுக்குள்ளே போட்டு பெரிய பாரிய லெவலில் கொஞ்சம் பெரிய பெரிய அளவில் செய்வோம். பெரிய அளவில் செய்வோம். இதில் பார்த்திங்கன்னா இதுக்குள்ள நிறைய குட்டிகள் இருக்குது. இது வந்து பெருகி கொண்டு போகுது. இப்போ பெரிய எவ்வளோத்துக்கு இந்த மண்புழுக்கள் வந்து எவ்வளோ ஆக்டிவாக இருக்குதோ அவ்வளோத்துக்கு இதோட உற்பத்தி வந்து அதிகமாக இருக்குது. அது வரையில் கையாளுக்குள்ள மிகவும் கவனமாக கையாளணும். இதை ஓலையால் மூடி நீரழிப்பை வந்து பேணுறது இதெல்லாம் மிக மிக ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய வேலை. அப்புறம் நாங்கள் சேர்ந்து இதை போட்டுட்டு போடுவோம். பீடைகள் என்று பார்த்தீங்கன்னா கோழி வளர்க்குறது அதெல்லாம் மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு கோழி வளர்க்கலாம். ஆனால் என்னென்னா கோழி வந்து இந்த மண்புழுவை கொத்தி கொத்தி சாப்பிட்றோம். அப்போ மிக கவனமாக இருக்கணும். அப்போ நாங்கள் அரிக்கைக்குள்ள ஒரு நெட் அடித்தோ அதில் மிக கவனமாக இருக்கும். அப்போ அதில் வந்து நான் என்ன ஒரு குளுமையான இடம் தான். இதுக்குள்ளே சில நாங்கள் இந்த ஓலையில் இல்லை போடைக்குள்ள பாம்பு அதில் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நாங்கள் எப்பயுமே வந்து இதை வந்து சுகாதாரமாக சுத்தமாக வச்சிருக்கிறது, ஆக்டிவாக வச்சிருக்கிறது மிக மிக முக்கியம். இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்வோம், இதை இந்த எரு ஆறுன நாங்கள் பெட்டில் நாங்கள் கண்டினியூவாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். மண்புழுவை போட்டோன்னே எங்களுக்கு ப்ரொடக்ஷன் வரும். இப்போ மண்புழு உரத்தை நாங்கள் இப்போ இன்றைக்கு நாங்கள் எடுக்க போகிறோம்டா, இப்போ அந்த அந்த நாங்கள் அந்த மேலே நீர் தெளித்து கொண்டிருப்போம் தானே தொடர்ச்சியாக, அந்த ஈரலிப்பை வந்து கொஞ்சம் குறைக்கணும். குறைச்ச உடனே கீழுக்கு இருக்கிற ஈரத்துக்கு மண்புழுக்கள் எல்லாம் செய்ய மாட்டேன், ஈரத்தை நோக்கி கீழே போயிடுவார். அப்போ போன உடனே எங்களுக்கு பெரிய பிரச்சனை வராது. இந்த கூட்டுறவோட மண்புழுக்களும் நிறைய வரும். அப்புறம் அதை தவிர்க்கிறதுக்காக அந்த மேலோட ஈரத்தை குறைப்போம். அந்த நாங்கள் அதாவது அள்ளி எடுக்க போகிற எரு அந்த கூட்டுறவை வந்து எடுக்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்வோம் என்றால் ஈரலிப்பை குறைச்சோன்னா மண்புழுவெல்லாம் கீழே போயிடும். கீழே ஒன்று பிறகு நாங்கள் அந்த மண்புழுவை பத்திரமா அந்த உரத்தை நான் கவனமாக எடுத்து கவனமாக ஒரு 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 ட்ரேயில் பேப்பரை நனைஞ்சி போட்டு போடலாம், அல்லது சாக்கை போடலாம். சாக்கை போட்டு வைக்கக்குள்ள மேலதிகமாக இருக்கிற மண்புழுக்கள் எல்லாம் அங்கே மூவ் ஆயிரும். அங்கே மூவ் ஆன உடனே நாங்கள் செய்வோம், மிஞ்ச இருக்க மண்புழுக்களை செய்வோம். அல்லது நாங்கள் பெரிய அரிதட்டில் மண்புழுக்கள் சேதமடையாத மாதிரி அந்த கூட்டுற அவலத்தையும் போட்டு மண்புழு உரத்தை அவலத்தையும் போட்டு அரிச்செடுப்போம். அரிச்செடுத்து போட்டு புழுக்களை திரும்ப அதுக்குள்ளே விட்ட உடனே எங்களுக்கு இப்படியான ஒரு மண்புழு வரும், மண்புழு உரம் வரும். மண்புழு உரத்தை பார்த்தீங்கன்னா தேயிலை சக்கு மாதிரி, தேயிலை சக்கு மாதிரி இருக்கிற ஒரு மண்புழு. இது ஈஸியாக மண்ணோட சேரும். தாவரங்கள் வந்து இலகுவாக இதில் இருக்க மூலகங்களை வந்து அகத்துறிஞ்சும். எந்த விதமான கட்டிகளோ இதுகளோ இல்லாத ஹை குவாலிட்டி ஃபர்டிலைசர் இந்த மண்புழு உரம். இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்வோம், இதை கலெக்ட் பண்ண பிறகு எங்களுடைய வர்த்தக நோக்கத்துக்காக ஒரு குறிப்பிட்ட அளவு ஈரத்தில், அதாவது இது வந்து நாங்கள் பிடிச்சோம்டா அப்படி இந்த உருளையாக இருக்கும். தான் இதில் கிட்டத்தட்ட 20லேருந்து 25 விதமான மாய்ச்சரில் இருக்கும் இது. அதாவது இந்த பிடிச்சோன்னா சமபோச உருண்டை மாதிரி இது இடிக்கும், இது உதிரக்கூடாது. உதிர்ந்தா வந்து என்னென்னா இதில் ஈரலிப்பு காணாது. ஈரலிப்பு காணாட்டி என்னென்னா இந்த இதில் ஆக்டிவேஷன் குறைஞ்சிடும். அது எப்பயுமே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஈரலிப்பில் இருக்கும். அதை எப்படி பார்க்கணும்னு பிடிச்சி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சிட்டு கூட அப்படி ஈரலிப்பாக இருக்கும். சரிதானே? பிறகு நாங்கள் என்ன செய்வோம், பிறகு இப்படியே திறந்து வச்சிருந்தோம்னா எல்லாம் ஆவியாகி எல்லாம் காஞ்சி போயிடும். அப்போ பிறகு நாங்கள் உடனடியாக அதை காற்று போகாதவாறு பிறகு நாங்கள் பொலித்தீன் பையல்ல இதை பேக் பண்ணுவோம். பேக் பண்ணி இதை நாங்கள் விவசாய தேவைக்காக வீட்டு தோட்டங்களுக்காக நாங்கள் நேரடியாகவே இதை மண்ணோடு கலந்து போகக்கூடிய மாதிரி விற்பனை செய்வோம். இப்படி வர உற்பத்திகளை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னா, இப்படி யாழ் மாவட்டத்தில் நிறைய உற்பத்தியாளர்கள் இருக்காங்க. எல்லா உற்பத்தியாளரையும் ஒன்றா சேர்த்து அவைட்டு வர உற்பத்திகள் எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் அவை ஒரு குழுவாக்கி வச்சுருக்கோம். அவை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஒரு இடத்துல சந்திப்பினோம். அவைக்குள்ளே ஒரு ஒரு அவையோட அனுபவ பகிர்வுகளை மேற்கொள்வினோம், பிரச்சனைகளை கதைப்பினோம், அவைகிட்ட இருக்கிற பொருட்களை வந்து பரிமாறிவினோம். அதோட சிலாக்களுக்கு இந்த பிரச்சனை சிலாக்களுக்கு சரி வரும், சிலாக்களுக்கு சரி வர காரணம் என்ன, சின்ன சின்ன டெக்னிக்கை வந்து அவை மிஸ் பண்ணியிருக்கணும். அப்போ சிலாக்கள் வேறு மெத்தடில் ஃபாலோ பண்ணிடணும். இப்போ எல்லாத்தையும் செய்து நாங்கள் கடைசியாக வந்து எங்களுக்கு தேவை, இப்போ எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை பாரிய அளவான உர தேவையை பூர்த்தி செய்யணும். அதுக்காக நாங்கள் வர்த்தக ரீதியான இப்படியான பெரிய பெரிய மண்புழு உரங்களை கூட்டுறவு உற்பத்தியாளர்களை வந்து நாங்கள் உற்பத்தி செய்வோம்.
ஒரு விவசாய பூமி என்று சொன்னாலே எப்பொழுதுமே வந்து அதில் ஒரு அழகு, ஒரு ரம்மியம், ஒரு குளிர்ச்சி, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அழகான விவசாய பூமியோடு சேர்ந்த ஒரு வீட்டு தோட்டத்தில் தான் இன்று உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். விஜயன் என்று சொல்லக்கூடிய இவருடைய வீட்டு தோட்டம் தான் நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது. குறிப்பாக ஒரு வீட்டு தோட்டத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்க வேண்டும் அப்படின்றத விடுத்து இங்கே வந்து ஏராளமான விஷயங்கள் உங்களுக்காக இருக்கிறது. பழ மரங்களாக இருக்கட்டும், அல்லது பூக்கன்றுகளாக இருக்கட்டும், மரக்கறிகளாக இருக்கட்டும், இங்கே நாற்று மேடைகளாக அமைக்கப்பட்டு மிக சிறந்த முறையிலே பராமரித்து இங்கே உள்ள விவசாயிகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெண்டைக்காய் இருக்கிறது, அதே நேரத்தில் முருங்கை, தக்காளி, பச்சை மிளகாய் போன்ற பல்வேறு மரக்கறிகள் இங்கே நாற்று மேடைகளாக உருவாக்கப்பட்டு தரமான முறையிலே உருவாக்கப்பட்டு பல்வேறு விலைகளிலே இங்கே உள்ள விவசாயிகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நாற்று மேடையில் குறிப்பாக இஞ்சி, மஞ்சள், இப்படி ஏராளமான விஷயங்கள் இங்கே நாற்று மேடைகளாக இவர் இந்த வீட்டு தோட்டத்திலே உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இப்போது நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பழ மரங்கள் கூட அதிகமாக இருக்கிறது. ரம்பூட்டான், அதே நேரத்தில் கொய்யா பழம், தென்னை மரங்கள் இங்கே உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது. மாமரங்கள், அதே நேரத்தில் அம்பரல்லா போன்ற பல்வேறு பழ வகைகளும் இங்கே உற்பத்தி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த அழகுக்காக வைக்கப்பட்டுள்ள பூச்செடிகள், குரோட்டன் என்று சொல்லக்கூடிய பூச்செடிகளும் மிக தரமான முறையில் இங்கே நாற்று மேடைகளாக உற்பத்தி செய்யப்பட்டு பல்வேறு இடங்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அத்தனை விடயங்களும் மிக சிறப்பாக இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், இங்கே உற்பத்தி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற இவரால் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்ற இந்த சேதன பசலை, மண்புழுக்களை கொண்டு உருவாக்கப்பட்ட சேதன பசலை மூலமாகத்தான் இந்த நாற்று மேடைகள் மிக சிறப்பாக வளர்ச்சியை அடைந்து ஏனைய விவசாயிகளுக்கு விற்பதற்கு தயாராக இருக்கிறது. இதை உள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து சிறிய அளவிலான மிளகாய் செடி, அதே நேரத்தில் தக்காளி செடிகள் இங்கே வந்து மிக சிறந்த முறையிலே கன்றுகளாக உற்பத்தி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சிறிய கன்றுகளை பொறுத்தவரையிலே இங்கே சுற்றிலுமாக ஒரு மிக சிறந்த கூடாரம் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இதற்கு காரணம், இந்த சிறிய கன்றுகள் அதிகமாக பூச்சி தாக்கத்திற்கோ அல்லது நேரடியான வெயில் தாக்கத்திற்கோ உட்படும் பொழுது இதற்கான பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதனூடாகத்தான் இந்த கூடாரங்களை அமைத்து நேரடியாக வெயில் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காகவும், அதேபோல் இந்த பூச்சி தாக்கங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் மிக சிறந்த முறையில் இங்கே கூடாரங்கள் அமைக்கப்பட்டு இந்த நாற்றுகள் வந்து மிக சிறந்த முறையிலே பராமரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதே போல் நீங்கள் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் வந்து தென்னை கன்றுகளாக மிக சிறந்த முறையிலே உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த விஷயங்கள் எப்படியே பார்த்துட்டு நாங்கள் அப்படியே பின்னால் போனோம் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து இவருடைய வீட்டு தோட்டத்திலே அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சிறிய இடத்திலே வந்து இந்த சேதன பசலை மிக சிறப்பான முறையிலே உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சேதனை பசலைக்காக பாவிக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த தென்னம் சோறு என்று சொல்லக்கூடிய சிங்களத்தில் சொல்லுவாங்க கௌபத் அப்படின்னு சொல்லி இந்த சோறின் மூலமாக அதே நேரத்தில் மாட்டு எருக்களையும் கலந்து தான் இந்த தொட்டியிலே போடப்பட்டு அதனுள்ளே இந்த மண்புழுக்களை போடும் பொழுது அது குறிப்பிட்ட ஒரு மாதத்திலே அந்த எருக்களை மிக சிறந்த முறையிலே நொதிய செய்து ஒரு மிக சிறந்த சேதன பசலையாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. இங்கே பக்கெட் செய்யப்பட்டு இந்த சேதன பசலையானது விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. குறிப்பாக 1 கிலோ கொண்ட இந்த பக்கெட்டுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட விலையிலே வந்து இங்கே விவசாயிகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தொட்டிகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குறிப்பாக ஒரு 7 தொட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த 7 தொட்டிகளிலுமே இந்த மண்புழுக்கள் வளரக்கூடிய சேதன பசனைகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுடைய வீட்டு தோட்டத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட இடம், சாதாரண இடம் இருந்தால் கூட இந்த மாதிரியான சேதன பசலைகளை நீங்கள் உருவாக்கி கொள்வதன் மூலமாக மிக சிறந்த ஒரு மரக்கறிகளையோ அல்லது பல வகைகளையோ ஏனைய பொருட்களையோ நீங்கள் உற்பத்தி செய்வதற்கான மிக சிறந்த வாய்ப்பை இந்த பசலைகள் வந்து உருவாக்கி கொடுக்கும். குறிப்பாக இலங்கையில் உள்ள தற்போதுள்ள காலநிலையிலே வந்து இந்த ரசாயன பசலைகள் வந்து தட்டுப்பாடு, அதே நேரத்தில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக சேதன பசலைகள் தான் இப்பொழுது முக்கிய இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது. எனவே உங்களுடைய வீட்டு தோட்டங்களில் உங்களால் முடிந்த அளவு இந்த மாதிரியான மண்புழுக்களை கொண்டோ அல்லது இதர வழிகளிலோ நீங்கள் இந்த சேதன பசலைகளை உருவாக்கி கொள்ளும் பொழுது எங்களுக்கு தரமான ஒரு நேர்த்தியான பல வகைகளையோ நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் மிக சிறந்த ஆரோக்கியமான ஒரு வாழ்வை பெற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம்.
நான் இயற்கை விவசாயத்தை 2009ஆம் ஆண்டிலிருந்து சிறிய அளவில் ஆரம்பித்து இப்போ ஒரு பரந்த அளவில் அந்த முயற்சியை முன்னெடுத்து கொண்டு வர்றேன். இயற்கை விவசாயம் சார்ந்தனுடைய உற்பத்திகள் சேதன பசலையை உற்பத்தி செய்கிறது, மண்புழு உரத்தை உற்பத்தி செய்கிறது, நாற்று மடி உற்பத்தி செய்கிறது, அதுபோல் பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், திரவத்திலான பயிர் வளர்ச்சி ஊக்கிகளை உற்பத்தி செய்கிறது, அதே போல் இயற்கை சார்ந்த பூச்சி விரட்டிகளை உற்பத்தி செய்கிறது. இப்படி பல்வேறுபட்ட காரியங்களை நான் செய்து கொண்டு வாரேன். என்னுடைய இந்த முயற்சிக்கு விவசாய திணைக்களம், மற்றது கமநல கேந்திர நிலையம், சமுத்தி திணைக்களம் போன்ற அமைப்புகள் தங்களாலான பாரிய வழிகாட்டல்களை எனக்கு செய்து கொண்டு வருகிறார்கள். அப்போ அதன் பிரகாரம் நான் அவருடைய ஆலோசனைகளும் அவருடைய வழிகாட்டலும் எனக்கு இருக்கிறபடியால் இந்த தொழிலை முன்னேற்ற வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் எனக்கு வந்தது. குறிப்பாக 2019ஆம் ஆண்டில் இருந்து தான் நான் என்னுடைய இந்த தொழில் முயற்சி எல்லாவற்றையும் நான் விரிவாக்கம் செய்தேன். நான் அப்போ அதை விரிவாக்கம் செய்து இப்பொழுது சிறிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொழில் முயற்சி பரந்த அளவில் பலருக்கு பிரயோஜனப்படுகிற அளவுக்கு என்னுடைய உற்பத்திகள் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அப்போ அதன் அடிப்படையில் வந்து நான் இப்போ நாற்று மேடையை செய்கிற பொழுது நாற்றுக்களை இங்கே வாங்க வருகிறவர்கள் நாற்றுக்களை வளர்க்கிறதுக்கான அதோடு சம்பந்தப்பட்ட விவசாய உற்பத்திகளையும் என்னிட்ட கோருகிறபடியால் நான் உற்பத்தி செய்கிற இயற்கை பசலைகள், சேதன உரம், அதோடு கூட பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், அதோட பயிர் பூச்சி விரட்டிகள், மண்புழு உரம் போன்ற காரியங்களையும் விற்பனைக்கு அவர்கள் பெற்றுச் செல்கிறபடினால என்னுடைய விற்பனை ஓரளவு ஒரு திருப்தியான நிலைமைக்கு போய்கொண்டிருக்குது. ஆனால் இன்னும் பரந்த அளவில் இதை உற்பத்தி பண்ணி பாரிய அளவில் கொடுக்கறதுக்கான வளங்கள் எங்களிடத்தில் இருக்குது. வந்து அதை முன்னேற்ற சில தடைகள் இருந்தாலும் அந்த வளங்களை கொண்டு நாங்கள் படிப்படியாக வளர்ந்து போகக்கூடிய மாதிரியாக எங்களுடைய வேலை திட்டம் அமைஞ்சிருக்குது. வந்து மண்புழு உரத்தை பற்றி நான் சொல்கிறதுன்னு சொன்னால், ஆரம்பத்தில் வந்து வல்வெட்டித்துறை கொம்மந்தர பகுதியிலிருந்து ஒரு சமுத்தி உத்தியோகத்தர் மூலமாக ஒரு 50 கிராம் அளவிலான மண்புழுவை நான் பெற்றுக்கொண்டேன் நான் இலவசமாக. அந்த மண்புழுவை வச்சு தான் மிகுதி காரியங்களை பெருக்கி எடுத்து நான் அதை என்னுடைய வீட்டு தோட்டத்துக்கு அளவாக அதை உற்பத்தி பண்ணி கொண்டு வந்தது. பிறகு இந்த மண்புழு உரத்தினுடைய பயன்பாடு, அதனுடைய பெறுபேறை பார்க்கிற பொழுது அது அதிகளவான ஒரு வளர்ச்சியை தாவரங்களுக்கு கொடுக்கிறத நான் பார்த்தேன். நான் இப்போ கெமிக்கல் ரசாயன உரங்களை விட மிக சிறந்த அளவு இந்த மண்புழு உரத்தினால பயிர்கள் வளர்கிறத அவதானித்தபடினால மண்புழு உர உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது. அப்போ அதன் அடிப்படையில் வந்து இந்த வருஷம் மண்புழு உர உற்பத்தியை அதிகம், அதாவது ஒரு தடவையில் 18,000 கிலோ வரைக்கும் உற்பத்தி செய்கிற அளவுக்கு நான் தொட்டிகள் அமைச்சிருக்கிறேன். கூடாரத்தை அமைச்சு அதுக்குள்ளே செய்து கொண்டு வாரேன் மண்புழு உர உற்பத்தியை. அப்போ இந்த மண்புழு உர உற்பத்தியில் வந்து சில இழப்புகள் எங்களுக்கு இருக்குது. ஆனால் இழப்புகள் இருந்தாலும் உதாரணமாக இழப்பு என்று சொல்லுகிற பொழுது நாங்கள் எருப்பறிக்கிறோம். வந்து அந்த எருவில் வந்து என்ன சொல்கிறது, மண்கள் வந்து அதிகமாக மண் கலவை கூடுதலாக இருக்குது. அப்போ எருவுடைய 20% மண் வருகிறது. அப்படி சில இழப்புகள் இருக்குது. அதேபோல் உற்பத்தி செய்கிற பொழுது அந்த புழுக்களை சாப்பிட்டுட்டு போகிற ஓணான், பறவைகள், இப்படி அதால் சில பிரச்சனை இருக்குது. எறும்பால் சில பிரச்சனை இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட நாங்கள் அதை சக்ஸஸாக சில நுட்பங்களை கையாண்டு அதிலிருந்து இந்த மண்புழு உரத்தை பாதுகாக்கிறோம். அப்போ இந்த மண்புழு உரத்துக்கு எங்களுக்கு இப்பொழுது கொஞ்சம் ஓரளவு வெளியில் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு வந்து கொண்டிருக்கு. கொஞ்சம் முதல் தடவை வாங்கினவர்கள் மறுபடியும் இப்போ 1 கிலோ வாங்கினால் மீண்டும் வந்து அவர்கள் ஒரு 5 கிலோ வாங்குகிற அளவுக்கு அவர்களுக்கு அது ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கு அவங்களோட பயிர் வளர்ச்சியில். அப்போ அதன் மட்டும் இல்லாமல் எனக்கும் ஒரு லாபத்தை பெறக்கூடிய மாதிரி அந்த தொழில் கை கொடுக்கிறபடியால் அதை நான் விரிவுபடுத்தியிருக்கிறேன். வந்து இந்த மண்புழு உரம் வந்து எல்லா வித உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான பசலைகளிலும் விட அத்தனை இயற்கை உரத்துக்குள்ளும் முதலிடத்தில் இருக்கிறது மண்புழு உரம் தான். மண்புழு உரத்தில் ஒரு பயிருக்கு தேவையான கிட்டத்தட்ட 18 வகையான செயற்பாடுகள் இருக்கிறதா நான் படிச்சிருக்கிறேன் வந்து. அப்போ இந்த மண்புழு உரத்தை போன்ற ஒரு சிறந்த ஒரு இயற்கை பசலையை வந்து யாரும் எந்த இடத்துலையும் பெற முடியாது. எனவே அதற்கு இப்போ தற்காலத்தில் வரவேற்புகள் குறைவாக இருந்தாலும் இன்னொரு ஒரு சில வருஷங்களுக்குள்ள இப்போ எங்களுடைய நாட்டில் வந்து இப்போ அசேதன உரம், அதாவது ரசாயன பல பசலைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது. அப்போ காலப்போக்கில் சேதன உரத்துக்கு திரும்புகிற பொழுது மக்கள் அதில் முதலிடத்தில் மண்புழு உரம் இருக்குது. அப்போ அந்த வகையில் வந்து நான் இந்த நிகழ்காலத்தில் செய்கிற இந்த உற்பத்தியை நான் சோர்ந்து போகாமல் அதை முயற்சியாக செய்து கொண்டு வருகிறேன் வந்து.
MalarumBhoomi நிகழ்ச்சியினூடாக இன்று நாங்கள் இந்த மண்புழு கொண்டு உருவாக்கக்கூடிய பசலை எவ்வாறு உருவாக்கப்படுகிறது, ஒவ்வொரு மாகாணத்திலும் உள்ள விவசாய திணைக்களங்கள் இந்த விவசாயிகளுக்கு எந்த மாதிரியான இந்த மண்புழு உரங்களை உற்பத்தி செய்வதற்கு எந்த மாதிரியான உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள், இந்த மண்புழுவினால் உருவாக்கக்கூடிய பசலையினூடாக விவசாயத்திற்கு எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கிறது, இது போன்ற பல்வேறு தெளிவான தகவல்களை உங்களுக்காக வழங்கியிருந்தோம். அடுத்த வாரமும் இன்னும் பல சிறப்பான விடயங்களோடும் முக்கியமான விடயங்களோடும் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.